வணக்கங்க. என்னோடய பேர் நித்யா. இது என்னோடய பொண்ணு. பொண்ணு பேர் விதிஷா. ஆறாவது படிக்குது. எங்கள் வீட்டுக்காரர் அவர் பேர் சின்னசாமி. நாங்கள் திருப்பூரில் முத்தனம்பாளையங்கிற கிராமத்தில் இருக்கிறோங்க. தினக்கூலிக்கு தான் நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்குறோம். டெய்லி வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சம்பளம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறோம். பாப்பா வந்து ப்ரேயரில் அடிக்கடிக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருந்துச்சு. சரி என்ன அப்படின்னு நாங்கள் பார்க்கலான்னு லோக்கல் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் பார்த்தோம். அங்கே தான் தெரிஞ்சது பாப்பாவுக்கு ஹார்ட்டில் ஹோல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணால் இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களால் அவ்வளோ செலவு பண்ணி எதுவும் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம். அப்போ தான் பசியில்லா திருப்பூர்கிட்ட நாங்கள் போய் கேட்டோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க 4-5 பக்கம் ரெஃபர் பண்ணாங்க. எல்லா பக்கமும் நாங்கள் போனதில் எங்களுக்கு எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை, இங்கே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கடைசியாக GKNM ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட பேசி அவங்க மூலியமாக எங்களுக்கு ரெஃபர் பண்ணாங்க, அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. அங்கே பிரபாகரன் சார்னு ஒருத்தர் ரெஃபர் பண்ணார். அங்கே போனோம். அவங்க வந்து நவீன் சார்னு ஒருத்தர் ரெஃபர் பண்ணார். அவர் பார்த்துட்டு ஹார்ட் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும், காப்பீட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நாங்கள் காப்பீட்டில் பண்ணிக்கிறோன்னு சொல்லி அட்மிட் ஆகி 2 நாள் அட்மிட் ஆகி காப்பீடுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியாக எங்களுக்கு காப்பீடு வந்து கிளைம் ஆகலை, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். 2 நாள் கழித்து மறுபடியும் அப்புறம் பசியில் திருப்பூர்ட்டே நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி காப்பீடு எங்களுக்கு கிளைம் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க, எங்களால் அவ்வளோ பணம் செலவு பண்ண முடியாது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ அவங்க மறுபடியும் பிரபாகரன் சார்கிட்ட பேசி ட்ரஸ்ட்டு மூலிமா எங்களுக்கு எதாவது பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசினார். அப்புறம் அவரே டாக்டர்கிட்டையும் பேசி நவீன் சார்ட்டையும் பேசி எங்களுக்கு மறுபடியும் அட்மிட் ஆக சொல்லி ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். ஆப்ரேஷன் பண்ணி பாப்பா நல்லா இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்த டாக்டர்ஸ்க்கும் நர்ஸுக்கும் பசியில்லா திருப்பூர்ஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரபாகரன் சார், நவீன் சார் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பசியில்லா திருப்பூருக்கும் ரொம்ப நன்றிங்க.
Thanks video, thanks சொல்லுங்க.
Thank you.
Thank you.